Hello guys, welcome to my channel. நான் தான் உங்கள் வெள்ளையன் பேசுகிறேன். என் பேர் பரமேஷ். அன்னைக்கு ஒரு நான் எதிர்ச்சியாக ரோட்டில் போயிட்டு இருக்க போறான்னு நான் பார்த்தேன். பாவங்க, அவரால் நடக்க முடியல, கால் வர இல்லை அவருக்கு. அதனால் அவரை கூப்பிட்டு வந்து ஒரு பாயை விரிச்சு அது மேலே ஒரு ஸ்டூலை வச்சு அவர் அதை உட்கார வச்சு அழகு பார்த்தீங்க. அப்புறம் கெச் கையில் இருந்ததை வாங்கிட்டு அவர் முடி வெட்ட ஆரம்பித்தேன். அந்த அண்ணனை பார்க்குறப்ப எங்கள் அண்ணனை பார்க்குற மாதிரி இருந்துச்சுங்க. அதனால சரி இந்த அண்ணன் நம்ம அண்ணன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஷேப் பண்ண ஆரம்பிச்சு ட்ரெஸ்ஸை ஒத்து விட்டுட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா போய் ரெண்டு ரெண்டு லிட்டர் மினரல் வாட்டர் வாங்கிட்டு வந்து அதில் அவர் குளிப்பாட்டி விட்டுங்க. இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கணும்னா பரமேஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் நல்லா குளிப்பாட்டி விட்டு அண்ணன் நல்லா குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அண்ணனுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. ஒரு டிஷர்ட்டும் ஒரு சட்டையும். சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரெஸ் அண்ணனுக்கு கொடுத்தாச்சுங்க. அப்புறமாட்டு அண்ணனுக்கு ரெண்டு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தீங்க. அதையும் மாட்டி விட்டு அண்ணன் முகத்தை அப்படியே பார்க்குறீங்க. அழகாக இருக்காருங்க மனுஷன். இதுக்கு முன்னாடி கூட இப்படி அழகு இல்லைங்க. முடி வெட்டிட்டு ஆளு சும்மா அம்சமாக இருந்தாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணனை கூட்டிகிட்டு ஒரு சாப்பாடு கடைக்கு போகலான்னு நினைச்சேன். சரி சின்ன சாப்பாடு கடை போகலான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் கூட்டு போயிட்டேங்க அண்ணனை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு தேவையான சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்தேங்க. அப்போ கூட அண்ணன் கடவுளுக்கு ப்ரே பண்ணிட்டு தானே சாப்பிட்றாரு. இப்போ இந்த மாதிரி ஏழைகளுக்கு கூட இப்படி ஒரு நல்ல மனசு இருக்குங்க.
This is your chance to make a 2025.
நான் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் காசு சம்பாதிக்கிறது கிடையாது.
I am on a mission to 1 million people by the end of 2026.
இதே பார்த்து நீங்கள் வந்து inspire ஆகி ஒரு 2-3 பேத்துக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கிற நம்பிக்கையில தான் பண்ணுறேன். அடுத்த channel பார்ப்போம்.
5 years now, join the movement.
Bye.
Where